அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்ப்போம்னா, குரு பூர்ணிமாவை பத்தி பார்ப்போம். குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் உரித்தாகுக. இந்த குரு பூர்ணிமானா என்ன அப்படின்னா, குருன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய குருநாதர். பூர்ணிமானாலும் தெரியும். பூர்ணிமானா நிறைச்சந்திரன், பூரணச்சந்திரன் அப்படின்னு அர்த்தம். அப்ப குரு பூர்ணிமானா குரு நாள்ல பூர்ணிமா வந்து நிறைச்சந்திரன். அப்ப குருன்னா யாருன்னா வியாழக்கிழமைன்னு நினைச்சிடாதீங்க. குரு என்றால் வியாசர். அதாவது அவரவர்களுக்கு குரு யாரோ அவங்க தான் குரு. அப்ப எல்லாருக்கும் குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரதத்தையே எழுதினார் அப்படின்னா, மகாபாரதத்தை சொல்ல சொல்ல விநாயகர் எழுதினார் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த வியாசர் தாங்க குருவுக்கெல்லாம் குருவானவர் அப்படின்னு அர்த்தம். அதனால ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குருவுக்கு உரிய வணக்கங்களை இந்த குரு பூர்ணிமா நாள்ல வந்து செலுத்துகிறார்கள். அப்ப அதனால்தான் வியாசருடைய ஜெயந்தி அப்படின்னு அர்த்தம். வியாசர் பிறந்த நாள் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. இப்ப வியாசர்னா யாரு அப்படின்னா, வியாசர்னா குருவுக்கெல்லாம் குருவானவர் அப்படின்னு சொல்றோம். அவரு யாருன்னா சாட்சாத் மகாவிஷ்ணுவோட அவதாரம் தான் நம்ம வியாசர். அப்போ வியாசர் என்பவர் மகாவிஷ்ணுனுடைய அவதாரம். அப்போ மகாவிஷ்ணு தான் வியாசர். அப்போ வியாசர் என்பவர் குருநாதர். அப்போ ஜெயந்தி எப்ப வருது, குரு பூர்ணிமா எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாள் தான் குரு பூர்ணிமா நாள். அப்போ ஆடி மாதம் தட்சிணாயன காலம், ஆடி மாதத்தில் சூரியன் பிரவேசம் பண்ணும்போது, அதாவது கடக ராசியில் சூரியன் பிரவேசம் பண்ணும்போது நிறை மூணாக, அதாவது முழு நிலவாக எப்போ வரும்னா மகர ராசியில சந்திரன் வந்து பிரகாசமாக இருப்பார். அப்ப சந்திரன் வந்து கடகராசியிலே சூரியன் இருக்கும்போது மகர ராசியிலே சந்திரன் வந்து பிரகாசமாக தன்னுடைய முழு பலத்துடன் காட்சியளிக்கிறார். அந்த நாள் தான் குரு பூர்ணிமா நாள் அப்படின்னு அர்த்தம். இது குருனா யாரு அப்படின்னு இன்னொரு பாயிண்ட் பார்த்துக்கணும். குரு என்றால் இருளை நீக்குபவர், ஒளியை தருபவர். அதாவது அஞ்ஞானம் என்கின்ற ஒரு இருளை நீக்கி ஞானம் என்கின்ற ஒரு ஒளியை தரக்கூடியவர் குரு பகவான் அப்படின்னு அர்த்தம். குரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குரு உண்டு அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு பல குருக்கள் இருக்கிறார்கள். ஏன்னா ஒவ்வொரு வித்தையும் ஒவ்வொருத்தர் கற்றுக் கொடுப்பார்கள். பட் ஒவ்வொரு வித்தை கற்றுக் கொடுத்த உடனே அந்த வித்தையின் மூலமாக ஞானத்தை அடைகிறார்கள் அல்லவா? அதனாலதான் குரு என்பவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வித்தையை தரக்கூடியவர் குரு. அப்ப குரு என்றால் அஞ்ஞானத்தை அகற்றுபவர், இருளை அகற்றுபவர், ஞானத்தை தருபவர், வெளிச்சத்தை தருபவர், பிரகாசத்தை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். இது பார்க்கலாம். தேவர்களுக்கு தட்சிணாயன காலம் ஒரு இரவு பொழுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ பகல் பொழுதுல வெளிச்சம் இருக்கும், இரவு பொழுதுல வெளிச்சம் இருக்காது. அதுக்கு தான் இந்த குரு அங்க வருகிறார், குரு பூர்ணிமா. அப்போ ஆடி மாசம் குரு பூர்ணிமா வருவதற்கு காரணம் என்னன்னா, இரவு பொழுதுல குரு நமக்கு ஞானத்தை தந்து வெளிச்சத்தை தருவதனால சூரிய வெளிச்சம் இல்லாவிட்டாலும், சூரிய வெளிச்சம் குறைந்தாலும் நமக்கு குருவினுடைய அனுசரணை, குருவினுடைய கைடன்ஸ் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அப்போ இந்த குரு பூர்ணிமா நாள்ல அவரவர்கள் தங்களுடைய குருவை சந்தித்து அவர்களுடைய கண்பார்த்தை பெறுவது, அருளை பெறுவது அவசியமாகிறது. ஏனென்றால் குருவில்லா வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு தான் அனைவருக்கும் பரம்பொருளாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இறைவனை காட்டக்கூடியவரும் குரு பகவான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால ஞானத்தை காட்டக்கூடியவர், ஞானத்துக்கு பாதையை வகுத்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்பதனால் இந்த குரு பூர்ணிமா பயங்கரமான விசேஷமாக இருக்கிறது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் மீண்டும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Astro Bala Vellore. நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.